இப்போ வந்து அந்த பன்னெண்டு இதை முடிச்சுட்டு போயிட்டு இருக்குங்க ஜி.
ஆமாம், பன்னெண்டு இது முடிச்சுட்டு அடுத்தது நட்சத்திர சூட்சமங்கள் சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே,
சரியா? அடுத்தது வந்து மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரையும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணிட்டோம். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் உங்களோட உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன நட்சத்திரமோ ஃபுல்லாக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் எழுதிக்கோங்க ஒரு நோட்டில். எழுதும் போது தான் நம்ம அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் அடுத்தது பாயிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சரிங்களா? நேர்கள் எழுதிட்டீங்கன்னா உங்கள் சாட் பாக்ஸில் எழுதிட்டோம் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க. நம்ம அடுத்ததுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எழுதிட்டீங்களா? கமெண்ட் பண்ணலாமா? அடுத்த அடுத்து யூஸ் பண்ணலாம்.
நம்ம அடுத்தது வந்து இப்போ நீங்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தை நீங்கள் வந்து ஒரு நோட்டில் எழுதிக்கோங்க. நம்ம அடுத்தது வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் சொல்ல போகிறோம். எப்பயுமே ஒரு நட்சத்திரம் இயங்குது அப்படின்னா அது வந்து ஒன் பை ஒன்னா தான் இயங்கும். இப்போ முன்பின் நட்சத்திரங்களா இயங்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இப்போ அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்தது பரணி, அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரேவதி. இப்போ அஸ்வினி இங்க இருக்கு, இது ரெண்டு, இது இருபத்தி ஏழு. சரியா? இப்படிதான் இயங்கும் நட்சத்திரங்கள்ல. அஸ்வினிக்கு அடுத்தது பரணி, அதுக்கு முன்னாடி ரேவதி. இந்த ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தை முன் தள்ளும், அதாவது முன்னோக்கி போக போகிறதுக்கு ட்ரை பண்ணும். இப்போ ரேவதி என்ன செய்யும், அஸ்வினியை முன்னோக்கி போங்கன்னு சொல்லி அவங்கள கொஞ்சம் முன்னோக்கி நகர வைக்கும். அஸ்வினி என்ன பண்ணும், பரணியை முன்னோக்கி நகர வைக்கும். பரணி என்ன பண்ணும், கார்த்திகையை முன்னோக்கி நகர்த்தும். அப்போ ஒவ்வொரு நட்சத்திரங்களும் வான்மண்டலத்துல ஒன் பை ஒன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு அப்படியே நகர்த்திக்கிட்டே போகும். மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரம் வழிகளாக அது பன்னெண்டு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பன்னெண்டு ராசி வழியாக இயங்கிக் கொண்டே இருக்கும். சரியா? இப்போ அடுத்தது உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல இப்போ வந்து ஒரு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரத்தை இயக்கும்னு சொல்லிட்டேன். அந்த ஒரு நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் வந்து முன்னோக்கி தள்ளும்னு சொல்லிட்டேன் நான். இந்த முன்னோக்கி தள்ளும் அப்படின்னா உங்க நட்சத்திரத்தை எதை முன்னோக்கி தள்ள போகுது, அது ரெண்டு சூட்சமா தான் பார்க்க போறீங்க. இப்போ உங்க நட்சத்திரத்துக்கு எது முன்னோக்கி தள்ளும், எது எது வந்து பாதகம் செய்யும், சரியா? அது சூட்சமா தான் பார்க்க போறோம். இப்போ அதுக்கு எக்ஸாம்பிளா நான் ஒரு நட்சத்திரத்துக்கு போறேன். இப்போ இருபத்தி
நீங்க என்ன நட்சத்திரம்ன்றதை கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஈஸியா வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்ல போறாரு.
சரியா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு எக்ஸாம்பிள் எடுத்துக்கிறேன்.
கமெண்ட் பண்ணுங்க.
அந்த நட்சத்திரம் வாயிலா சொல்லும் போது உங்களுக்கு உங்களுக்கான நட்சத்திரத்தை நீங்க ஈஸியா அதுக்கு வந்து நீங்க மென்ஷன் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு முதல்ல வந்து ஜென்மம். ஜென்மம் அப்படின்னா ஒரு நட்சத்திரம் பிறந்தது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அஸ்வினி நான் வச்சிருக்கேன், அஸ்வினி, சரியா? இது வந்து ஒண்ணு, இது ரெண்டு. ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது அஸ்வினிக்கு அடுத்தது என்ன, இரண்டாவது நட்சத்திரம் வந்து சம்பத்துன்னு வருது. சம்பத்து, சம்பத்துனா நன்மை செய்வது. அப்போ பரணி நன்மை செய்யும், சரிங்களா? நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன் முன்பின் நட்சத்திரங்கள் நன்மை செய்யும் அப்படின்ட்டு. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் நன்மை செய்யும். இப்போ மூன்றாவது மூன்றாவது வந்து அஸ்வின் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் நன்மை செய்யும். அஸ்வின் நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் வந்து கார்த்திகை வருது. கார்த்திகை நன்மை செய்யுமான்னு கேட்டா அஸ்வின் நட்சத்திரத்துக்கு நன்மை செய்யாது. அப்போ அது வந்து விபத்துன்னு வச்சுக்கணும், சரியா? அப்ப நாலாவது அஸ்வின் நட்சத்திரத்துக்கு பரணி, பரணி நட்சத்திரத்துக்கு கார்த்திகை, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அடுத்தது ரோஹிணி. அப்போ ரோஹிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா சேமம், சேமம் செய்யக்கூடிய, சேமம்னா நன்மை செய்யக்கூடியவர், நன்மையை செய்யக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணி. அஸ்வினிக்கு நன்மையை செய்யக்கூடியது ரோஹிணி. அப்ப அதுக்கு அடுத்தது அஞ்சு. அஞ்சு வந்து பாத்தீங்கன்னா பிரத்யாக்துன்னு சொல்றாங்க. பிரத்யாக்து, பிரத்யாக்துன்னா நன்மை செய்யாததுன்னு அர்த்தம். அப்போ மிருகசீர்ஷம் வந்து அஸ்வினிக்கு நன்மை செய்யாது. அதுக்கு அடுத்தது ஆறு. ஆறு வந்து பாத்தீங்கன்னா சாதகம், சாதகமா இருப்பாரு, சாதனை செய்ய உதவுவாரு, சாதிக்க உதவுவாரு, எப்பயுமே நம்மளுக்கு சாதகத்தை தரக்கூடியது அப்படின்னா திருவாதிரை. அஸ்வினிலேருந்து எண்ணி வரும்போது திருவாதிரை வந்து ஆறாவது நட்சத்திரமாக வருது. அப்போ அது சாதகத்தை தரக்கூடியது. இப்ப ஏழு என்னன்னு பாத்தீங்கன்னா வதை.
இப்ப ஏழு வதையாக வருது. அப்ப ஏழு வதையாக வருதுன்னா அது ஏழு என்னவா இருக்கும்? புனர்பூசம். புனர்பூசம் வதையை செய்யக்கூடியது. அப்ப எட்டு எட்டு வந்து பாத்தீங்கன்னா மித்திரம். மித்திரம்னா நண்பன், மித்திரம். அப்போ எதுக்கு புனர்பூசத்துக்கு அடுத்தது யாரு? பூசம். பூசம் நன்மை செய்யக்கூடியது. அதுக்கு அடுத்தது வந்து ஒன்பதுன்னு ஒண்ணு இருக்கு, அதிமித்திரம் சொல்றாங்க. அதிமித்திரம், அதிமித்திரம் உற்ற நண்பன், அதிமித்திரம். அப்போ ஒன்பதாவது நட்சத்திரம் என்ன வருது? ஆயில்யம். இப்போ இப்போ ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நட்சத்திரம் இது, அதுக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது இதெல்லாம் நன்மை செய்யுது. மூணு அஞ்சு ஏழு இதெல்லாம் நன்மை செய்யல. அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு நன்மை செய்யக்கூடியது எது அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரம் எது சொன்னோம் இல்லையா? இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எது சொன்னப்போ உங்களுக்கு உங்க நட்சத்திரம் இப்போ இன்கேஸ் பரணின்னு வச்சுக்கோங்க. பரணி அப்படின்னா பரணிக்கு ரெண்டு கார்த்திகை நன்மை செய்யும், சரியா? அதுக்கு பரணிக்கு மூணு ரோஹிணி நன்மை செய்யாது. அதுக்கு அடுத்தது மிருகசீஷமா இருந்துச்சுன்னா மிருகசீஷம் நாலாவது நட்சத்திரம், அதுவும் நன்மை செய்யும். அஞ்சு திருவாதிரை நன்மை செய்யாது. இப்போ ஆறு புனர்பூசம் நன்மை செய்யும். ஏழு பூசமா இருந்துச்சுன்னா பரணிக்கு நன்மை செய்யாது. அப்புறம் எட்டு எட்டுன்னா உங்களுக்கு என்ன வந்துடும்? ஆயில்யம் வந்துடும், சரியா? அப்போ ஆயில்யம் பரணிக்கு நன்மை செய்யும், சரிங்களா? அப்போ இதன் வகையில இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு இரண்டாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு, நாலாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு, ஆறாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு, எட்டாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு, ஒன்பதாம் இடத்துல என்ன நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க சூட்சமும் பார்த்துக்கணும். அப்போ உங்க நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நட்சத்திரம்லாம் உங்களுக்கு சாதகமா இருக்கு, சாதகம் இல்லைங்கிறத நீங்க இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். அப்போ உங்க இன்னைக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரணி நன்மை செய்யும்னா பரணிக்கு அடுத்தது சுக்கிரன் நட்சத்திரம் வந்து பூரம் பூராடம் நன்மை செய்யும். கார்த்திகை நன்மை செய்யும்னா உத்திரம் நன்மை செய்யும், உத்திராடம் நன்மை செய்யும் சூரியனோட நட்சத்திரம். இப்போ ரோஹிணி நன்மை செய்யாது அப்படின்னா இன்கேஸ் இந்த அஸ்வினிக்கு மூணாவது நட்சத்திரம் நன்மை செய்யாது. இப்போ கார்த்திகை நட்சத்திரம் வர நாள்ல உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். அதே போல அஞ்சாவது நட்சத்திரம் மிருகசீஷம். இப்போ மிருகசீஷம் வர அன்னைக்கும் சரி, சித்திரை நட்சத்திரம் வர அன்னைக்கும் சரி, அவிட்ட நட்சத்திரம் வர அன்னைக்கும் சரி, இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அதே போல அஸ்வினி நட்சத்திரத்துக்கு ஏழாவது நட்சத்திரம் புனர்பூசம். இப்போ புனர்பூசம் நட்சத்திரம் வர அன்னைக்கும் சரி, விசாக நட்சத்திரம் வர அன்னைக்கும் சரி, புரட்டாதி நட்சத்திரம் வர அன்னைக்கும் சரி, இந்த ஜாதகர் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடிய வகையில இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த நட்சத்திரம் நன்மை செய்து எந்த நட்சத்திரம் தீமை செய்து அப்படிங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். இந்த கால்குலேஷன் ஏதாவது டவுட்னா எனக்கு வந்து நீங்க சாட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
இப்போ சொல்லப்பட்டது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு லட்சத்துக்கு நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணுற விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து வாட்ஸ் சேட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறேன். உங்களுக்கு இப்போ சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கா?
இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணி பேசலாம். கால் பண்ண வேண்டிய number
Nine five one four six eight three five seven two.
Okay. அடுத்த டாபிக் போகிறோமா?
இது இதில் ஏதாவது டவுட் கேட்டாங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் கிளியர் பண்ணலாம்.
ஓகே.
ஒரு கால் வருது, கேட்கலாமா?
ஆ.